தலைப்பு: முற்பிதாக்கள், ஏழாம் தூதனின் கட்டுரைகள், ரீபிரிண்ட் நம்பர் 2372, தெரிந்தெடுக்கப்பட்ட பத்திகள், பக்கம் 149. பாடத்தின் தலைப்பு: மேசியாவின் இராஜ்யம் குறித்து முன்னறிவிக்கப்பட்டுள்ளது. ஆதார வசனம் ஏசாயா 11ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள். நம்முடைய பாடத்தின் கடைசி வசனமானது 1000 வருட காலங்களை சுட்டிக்காட்டுகின்றது. இன்னுமாக அவ்வசனமானது புறஜாதிகள் ஆசிர்வதிக்கப்படுதல் தொடர்புடைய
ஈசாயின் மற்றொரு வேரைக் குறித்தும் ஜனங்கள் அனைவரும் பின்பற்ற வேண்டிய ஒரு கொடி.
சின்னம் அல்லது மாதிரி குறித்தும் தெரிவிப்பதாக தெரிகின்றது. இன்னுமாக ஆபிரகாம் மற்றும் தாவீதின் ஆவிக்குரிய சந்ததியார் ராஜ்யத்தின் மகிமையில் உயர்த்தப்பட்ட பிற்பாடு அதே வேரிலிருந்து ஒரு பூமிக்குரிய சந்ததியார் பரம சந்ததியாரோடு சம்பந்தப்பட்ட நிலையில் உயர்வான நிலைக்கு கடந்து வருவார்கள் என்றும் சுட்டிக்காட்டுவதாக நாம் புரிந்து கொள்கிறோம். மேலும் இவர்கள் மனுக்குலத்தின் உலகை ஆசிர்வதிக்கும் வேளையில் பரலோக ராஜ்யத்தின் பிரதிநிதிகளாக காணப்படுவார்கள் என்றும் சுட்டிக்காட்டப்படுவதாக நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். கிறிஸ்துவும் சுவிசேஷ யுகத்திலுள்ள அவரது ஆவிக்குரிய சபையும் வாக்களிக்கப்பட்ட சந்ததியாராக இருப்பினும் இவர்களுக்கு கீழ் மற்றுமொரு சந்ததியார் காணப்படுகின்றனர் என்றும் இவர்கள் மனுக்குலம் ஆசிர்வதிக்கப்படுவதற்கு கர்த்தரால் பயன்படுத்தப்படுவார்கள் என்றும் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் சுட்டி காண்பித்துள்ளதாக தோன்றுகிறது. இந்த மற்ற சந்ததியார் குறித்து எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 39, 40ஆம் வசனங்களிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கு அப்போஸ்தலன் பூர்வ காலத்தில் தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட உண்மையுள்ள பாத்திரவான்களை குறித்து குறிப்பிட்ட பிற்பாடு இவர்கள் சுவிசேஷ யுக சபையார் அல்ல, சபையாகிய ராஜ்ய வகுப்பார் அல்ல என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மேலும் இவர்கள் விசுவாசம் காரணமாய் நற்கீர்த்தி பெற்றுள்ளபடியினால் ஆதி வாக்குத்தத்தத்தில் ஒரு பங்கினை அடைவார்கள் மற்றும் புறஜாதி உலகத்தை ஆசிர்வதிக்கும் வேளையில் பங்கெடுப்பார்கள். எனினும் சபையாகவோ அல்லது சபையில் ஓர் அங்கமாகவோ அல்ல. அவர்கள் நம்மையல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். ஆவிக்குரிய ராஜ்யத்தினுடைய ஊழியங்களின் கீழ் மனித பூரணத்திற்கு திரும்ப கொண்டு வரப்பட்ட முற்பிதாக்கள் பிரபுக்களாகவும் ஆவிக்குரிய கண்களுக்கு புலப்படாத ராஜ்யத்தின்
பிரதிநிதிகளாக மாத்திரம் காணப்படாமல்
இன்னுமாக ராஜ்யத்தின் பிரமாணங்களுக்கு, புதிய உடன்படிக்கையின் நிபந்தனைகளுக்கு மனுக்குலத்தார் உண்மையாய் கீழ்ப்படிவார்களானால் அவர்கள் என்ன அடைவார்கள் என்பதற்கு இந்த முற்பிதாக்கள் மனுக்குலத்திற்கு முன்பு பிரம்மாண்டமான சின்னங்களாகவும் அல்லது மாதிரிகளாகவும் நிறுத்தப்படுவார்கள். ஆமேன்.
ரீபிரிண்ட் நம்பர் 4881, பக்கம் 150. பாடத்தின் தலைப்பு நேர்மையாயிருத்தல் எனும் மாபெரும் பரீட்சை. 1000 வருட யுகத்தினுடைய முடிவில் மனுஷர்கள் பூரணப்படுத்தப்பட்டிருக்கையில் மனுக்குலத்தின் உலகமானது இறுதி பரீட்சைக்குள்ளாக்கப்படுவார்கள். அவர்களது மனுஷ சுபாவத்தின் பூரணம் பற்றினதாக இல்லாமல் தேவனுக்காக அவர்கள் கொண்டிருக்கும் நேர்மை பற்றினதாகவே அப்பரீட்சை காணப்படும். இந்த அம்சத்தின் அடிப்படையிலேயே தாயாகிய ஏவாளுக்கான பரீட்சையும் காணப்பட்டது. தேவனுக்கு நேர்மையாய் இருப்பது என்பதின் அர்த்தம் தொடர்புடைய விஷயத்தை புரிந்து கொள்ளுவதில் அல்லது கீழ்ப்படியாமை என்றால் என்ன என்ற விஷயத்தை புரிந்து கொள்ளுவதில் ஏவாள் வஞ்சிக்கப்படவில்லை. தேவன் அவளுக்கு முன்னெச்சரிக்கை கொடுத்திருந்தார். எது சரி என்பது அவளுக்கு தெரியும். ஆனால் அவள் பின்விளைவுகள் குறித்த விஷயத்திலேயே வஞ்சிக்கப்பட்டிருந்தாள். இப்படியாகவே சாத்தானின் விஷயத்திலும் காணப்பட்டது. இருவரும் தனது நடக்கையின் விளைவு குறித்த விஷயத்தில் தன்னை வஞ்சித்துக் கொண்டனர். கர்த்தரை பொருட்படுத்தாமல் தன்னுடைய திட்டங்களை தன்னால் நிறைவேற்ற முடியும் என்று இவர் சிந்தித்துக் கொண்டதில் வஞ்சிக்கப்பட்டு போனார். இப்படியாகவே 1000 வருட யுகத்தின் முடிவிலும் காணப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம். தாங்கள் மேற்கொள்ளும் போக்கினுடைய விளைவு தொடர்புடைய விஷயத்தில் மனுக்குலத்தில் உள்ள சிலர் வஞ்சிக்கப்பட்டு போவார்கள். தெய்வீக பிரமாணத்திற்கு முற்றிலும் நேர்மையாய் காணப்படும் அனைவரும் துன்மார்க்கரின் தவறுகளை அடையாளம் கண்டு கொள்ளுவார்கள். 1000 வருட யுகத்தின் போது மனுக்குலத்திற்கும் நீதியினுடைய முழுமையான கோரிக்கைகளுக்கும் இடையில் கிறிஸ்து மத்தியஸ்தராக காணப்படுவார். மேலும் மனுக்குலம் பாதுகாக்கப்பட்ட வீட்டாராய் காணப்படுவார்கள். தீமையான ஆதிக்கங்கள் அனைத்தும் கட்டுப்படுத்தப்படுகையில் மனுக்குலமானது தேவனுடைய எதிர்பார்ப்புகள் குறித்த முழுமையான அறிவிற்குள் வருவதற்குரிய அனுகூலமான வாய்ப்பினை பெற்றுக் கொள்ளுவார்கள். அவர்கள் திரும்ப பெறுதலின் ஆசீர்வாதங்களை முழுமையாய் அனுபவித்த பிற்பாடு அவர்கள் நீதியை கடைபிடித்திருக்கும் விஷயம் வெறும் கொள்கையாக இருக்கின்றதா அல்லது அவர்கள் எந்த ஓர் ஆதிக்கங்களினாலும் நீதியினின்று விலகிவிடாதபடிக்கு தேவனுக்கும் நீதிக்கும் இருதயத்தில் நேர்மையாயிருக்கும் நிலையினை அடைந்திருக்கின்றார்களா என்பதை அறிந்து கொள்ளத்தக்கதாக அவர்களுக்கு பரீட்சை வருவது ஏற்புடையதாகும். 1000 வருட யுகத்தினுடைய முடிவில் மனுக்குலமானது பிதாவினிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட பிற்பாடு அவர்கள் முழுமையான கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளுவார்களா அல்லது இல்லையா என்பதை காணத்தக்கதாக அவர் அவர்களை பரீட்சிப்பார். தீமையான ஆதிக்கங்கள் கொஞ்சம் காலம் அவிழ்த்துவிடப்படும். ஒருவேளை மனுக்குலத்தார் கீழ்ப்படிதலுக்கான படிப்பினையை முழுமையாய் கற்றுக்கொள்ளவில்லை எனில் அவர்கள் நித்திய ஜீவனுக்கு அபாத்திரர்களாக இருப்பார்கள். இன்னுமாக அவர்களது காரியம் கொள்கையோடு மட்டும் நின்றுவிட்டது என்பது நிரூபிக்கப்படும். தேவனுடன் இருதய இணக்கத்திற்குள் முழுமையாய் வராத காரணமே நேர்மை தொடர்புடைய இந்த பரீட்சையில் குறிப்பாக விழுந்து போக செய்துவிடும்.
தேவனுக்கு நேர்மையாயிருக்கும் விஷயத்தில் அனைவரும் பரீட்சிக்கப்பட வேண்டும் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். சாத்தான் தேவனுக்கான அவரது நேர்மையின் விஷயத்தில் பரீட்சிக்கப்பட்டார். ஆதாம் மற்றும் ஏவாள் தேவனுக்கான அவர்களது நேர்மையின் விஷயத்தில் பரீட்சிக்கப்பட்டார்கள். நோவாவின் நாட்களில் தேவதூதர்களும் இதே போன்று பரீட்சிக்கப்பட்டார்கள். அவர்கள் தவறானவைகளை விட சரியானவைகளை விரும்பினார்களா என்றல்ல, மாறாக அவர்களது முழுமையான நேர்மை குறித்தே பரீட்சிக்கப்பட்டார்கள். இயேசுவும் கூட பிதாவுக்கு அவர் கொண்டிருந்த நேர்மையின் விஷயத்தில் பரீட்சிக்கப்பட்டார். ஆகையால் 1000 வருட யுகத்தினுடைய முடிவில் மனுக்குலம் தேவனுடன் உள்ள அவர்களது இருதயத்தின் இணக்கம் தொடர்புடைய விஷயத்தில் பரீட்சிக்கப்படுவார்கள். அவர்களது பரீட்சையினுடைய தன்மை எப்படியாக இருக்கும் என்று நமக்கு குறிப்பிட்டு தெரிவிக்கப்படவில்லை. பூமியின் மீதான ஆளுகையானது முழுமையாக மனுக்குலத்திற்கு கொடுக்கப்படுவதற்கு முன்னதாக அதை கைப்பற்றுவதற்குரிய ஆசையே அநேகமாக அக்காலகட்டத்தில் மனுக்குலத்திற்கு வரும் சோதனையாக இருக்கலாம். ஒருவேளை இப்படியாக இருக்குமானால் 1000 வருட யுகங்களினுடைய முடிவின் போது பூமியை மனுக்குலத்திற்கு தேவன் கொடுக்க வேண்டும் என்று நோக்கம் கொண்டிருக்கின்றார் என்பதை அவர்கள் அறிந்திருக்கின்றபடியினால் பூமியெங்கும் பிரபுக்களாக ஆளுகை செய்து கொண்டிருக்கும் முற்பிதாக்களிடமிருந்து அனைத்தையும் உடனடியாக பெற்றுவிட வேண்டும் என எதிர்பார்ப்பு கொண்டிருப்பார்கள். 45ஆம் சங்கீதம் 16ஆம் வசனம். நேரம் வருகையில் அவர்கள் அதிருப்தி அடைவார்கள். அவர்கள் பூமியெங்கும் பரம்பி பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் வளைந்து கொண்டார்கள். வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இது அக்காலத்தில் மனுக்குலத்தில் உள்ள அநேகரின் நிலைமையினை எடுத்துக்காட்டும். அவர்களில் அநேகர் அமைதியற்று சஞ்சலமடைவார்கள். அவர்கள் பின்வருமாறு, இந்த முற்பிதாக்கள் நமக்கு ஆளுகையை தராமல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நமக்கும் உலகத்தின் மீதான ஆளுகைக்கும் இடையில் தடையாக எதுவும் காணப்பட வேண்டாம் என்று கூறுவார்கள். இம்மனப்பான்மையானது தேவனுக்கு நேர்மையற்று இருக்கும் காரியமாகும். அனைத்தும் தெய்வீக ஏற்பாட்டின்படியாக காணப்படுகின்றது என்பதை அறிந்தவர்களாக அவர்கள் பின்வருமாறு கூற வேண்டும். 1000 வருஷங்கள் முடிந்துவிட்டது. இந்த ஆளுகை நமக்கு கையளிக்கப்படும் என்று நாம் எண்ணியிருந்தோம். ஆனால் இக்காரியத்தை நாம் முழுவதுமாக தேவனுடைய கரங்களில் விட்டு விடுவோம். ஆளுகையை நமக்கு தருவது நல்லது என்று அவர் எண்ணுவாரானால் சந்தோஷம். ஆனால் காலம் முடிவடைந்த பிற்பாடும் ஆளுகையை தராமல் வைத்துக் கொள்ளுவது நலம் என்று ஒருவேளை அவர் எண்ணுவாரானால் அதிலும் நாம் திருப்தியாய் இருந்து விடலாம். இப்படியாகவே நேர்மையின் மனப்பான்மை காணப்படும். இப்படியாகவே இன்றும் காணப்பட வேண்டும்.
ஒரு தேவன் இருக்கிறார் என்றும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கின்றார் என்றும் இவர்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்றும் அடையாளம் கண்டு கொள்ளுவதே நம்முடைய மனப்பான்மையாக காணப்பட வேண்டும். ஏற்ற காலத்தில் தேவனுடைய ஞானம், நீதி, அன்பு மற்றும் வல்லமை முழுமையாக விவரிக்கப்படுவதை நாம் காண்போம். இவை தேவன் அனுமதித்துள்ள அனைத்து காரியங்களுக்கும் இசைவாகவே காணப்படுகின்றது என்பதை நாம் காண்போம். இதை விசுவாசத்தினால் காண்பவர்கள் தேவனுக்குரிய தங்களது இருதயத்தினுடைய நேர்மையினை இப்பொழுது நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆமேன்.